ஹாய், அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். எல்லாம் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு பாட்டெல்லாம் யோசிக்கலை, இந்த இடத்துல நின்று இப்படியே பாடுறேன். கந்தனுக்கும் கடம்பனுக்கும் உறவு உண்டு தெரியுமா? அந்த உறவுக்குள்ளே அர்த்தம் உண்டு புரியுமா? கந்தனுக்கும் கடம்பனுக்கும் உறவு உண்டு தெரியுமா? அந்த உறவுக்குள்ளே அர்த்தம் உண்டு புரியுமா? காலையில் பூப்பதெல்லாம் முருகனே, காலையில் பூப்பதெல்லாம் முருகனே, அந்த பூவுக்குள்ளே முருகன் உண்டு தெரியுமா? அந்த பூவுக்குள்ளே முருகன் உண்டு தெரியுமா? ஈயில் எறும்பில் கூட முருகன்தான், ஈயில் எறும்பில் கூட முருகன்தான், நம்பினால் வந்து நிற்பார் முருகன்தான், நம்பினால் வந்து நிற்பார் முருகன்தான். கந்தனுக்கும் கடம்பனுக்கும் உறவு உண்டு தெரியுமா? அந்த உறவுக்குள்ளே அர்த்தம் உண்டு புரியுமா? அந்த உறவுக்குள்ளே அர்த்தம் உண்டு புரியுமா? கடக மந்திரத்தை பிரம்மந்தான், கடக மந்திரத்தை பிரம்மந்தான், மறந்தார் சிறையினிலே அடைத்தார் முருகன்தான். மறந்த பிரம்மனையே அடைத்தார் சிறையில்தான். கந்தனுக்கும் கடம்பனுக்கும் உறவு உண்டு தெரியுமா? அந்த உறவுக்குள்ளே அர்த்தம் உண்டு புரியுமா? நீதி தேவனையா முருகந்தா, நீதி தேவனையா முருகந்தா, அவர் விளையாட்டு பிள்ளை என்று சொல்லுவோம், அவர் குறும்புக்கார பிள்ளை என்று சொல்லுவோம். பக்தரை சோதிப்பார் முருகன்தான், ஆனால் கைதான் விட்டதில்லை முருகன்தான். பக்தரையும் சோதிப்பார் முருகன்தான், அவர் கையென்றும் விட்டதில்லை முருகன்தான். கந்தனுக்கும் கடம்பனுக்கும் உறவு உண்டு தெரியுமா? அந்த உறவுக்குள்ளே அர்த்தம் உண்டு புரியுமா? அந்த உறவுக்குள்ளே அர்த்தம் உண்டு புரியுமா? செல்ல கணபதிக்கு முருகன்தான், செல்ல கணபதிக்கு முருகன்தான், அவர் அன்பான தம்பியும் தான் புரியுமா? அவர் அன்பான தம்பியும் தான் புரியுமா? கந்தனுக்கும் கடம்பனுக்கும் உறவு உண்டு தெரியுமா? அந்த உறவுக்குள்ளே அர்த்தம் உண்டு புரியுமா? அந்த உறவுக்குள்ளே அர்த்தம் உண்டு புரியுமா? ஓகே பாய் சப்ஸ்கிரைபர்களே அனைவருக்கும் இந்த இடத்துல நின்று மனசில் பட்டதை பாடியிருக்கேன், யோசிக்கலாம் முடியல.
நல்லா யூடியூப் ஆரம்பிக்காதப்ப நிறைய பாடுவேன். அப்படி நினச்சா நினச்ச மாதிரி பாடிட்டு போயிடுவேன். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ போய் ஒருத்தரை பார்த்தாலுமே பாடிடுவேன். ஒருத்தரை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு பாட்டு எடுத்துருவேன். ஆனால் எனக்குன்னு வர நேரத்தில், யூடியூப்னு வர நேரத்தில் என்னால் பாட முடியல. கண்டிப்பாக எனக்காக டெய்லி டெய்லி யோசித்து டெய்லி டெய்லி பாடுற நேரங்களும் வரும் உண்டு. இந்த இடத்துல நின்று இந்த பாட்டை நான் பாடியிருக்கேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஷேர் பண்ணுங்கன்னு கூட சொல்ல தெரியல, அது ஒருத்தவங்க சொன்னாங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லாதீங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல்லைக்கான் அழுத்துங்க. அப்புறம் இன்னொன்று சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? ஓகே, பாய், வணக்கம். இன்றும் என்றும் என்றென்றும் உங்களுடன் உங்கள் MS Meenakshi Ragini. மீண்டும் நாளை சந்திப்போம். Okay, bye.